ஒரு நல்ல நாள், ஒரு ஃபங்க்ஷன், வெள்ளிக்கிழமை அப்படின்னா நம்ம பூ வாங்கி தலையில் வைப்போம். அது நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு. ஆனால் அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அதை தூக்கி தான் எறிவோம். அந்த மாதிரி தூக்கி எறியாமல் இந்த பூவில இருந்து நம்மளால் பர்ஃப்யூம் தயாரிக்க முடியும் அப்படின்னா அது எவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து அது எப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் ASK Jhansi சுகேனா மஜ்ஹர். பொதுவாக பூக்கள்லேருந்து தான் பர்ஃப்யூம் எடுப்பாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்காக நம்ம வந்து பூ வாங்கி அதுக்குன்னே தனியாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம தலையில் வச்ச பூலையும் செய்யலாம். உங்களுக்கு தலையில் வச்ச பூவில் செய்யறதுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ் ஃப்ளவர் வாங்கி கூட அதை வச்சு செய்யலாம். ஆனால் நமக்கு வந்து ஃப்ரெஷ் ஃப்ளவரை விட காஞ்சி போன ஃப்ளவர்லேருந்து பர்ஃப்யூம் செய்கிறது தான் வந்து ரொம்ப நல்லா வரும். ஸோ காஞ்சி போன ஃப்ளவர்னால் நம்ம வச்சு காய வச்சு தான் பண்ணோம். அதுக்கு நம்ம தலையில் வச்ச பூ எடுத்துகிட்டு ஒரு அலாசி கூட செய்யலாம். நிறைய பேர் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, நிறைய பூ இருக்குது, ஒரு நாள் நிறைய சேருது, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த பர்ஃப்யூம் வந்து நம்மளுடைய காஸ்மெட்டிக்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ரூம் ஸ்ப்ரே மாதிரியும் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி யூசேஜுக்கு நமக்கு தலையில் வச்ச பூவாக இருந்தால் கூட பரவாயில்ல தானே. ஸோ இப்போது இதை வந்து நான் இன்றைக்கி தலையில் வச்சுட்டு நாளைக்கு வந்து காஞ்சி போனப்புறம் நான் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஆஸ்க் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வர இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இங்கே இருக்கிறது தலையில் வச்சு வாடி போன பூ. ஸோ இந்த பூ நல்லா காஞ்சு போனாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்படி ஒரு ஹாஃபாக பாதி காஞ்சு காயாமல் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நூல் கட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த பூலேருந்து பிரிக்கிறதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் என்னென்னா, இப்படி வேகமாக இழுத்தோம் அப்படின்னா பூ கொட்டும், நூல் மட்டும் தனியாக வந்துடும். கட்டின பூவில் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். பூவை கோத்திருந்தா இந்த மாதிரி நம்ம எடுக்க முடியாது, உருவி தான் எடுக்கணும். ஸோ இது மாதிரி நம்ம வந்து இந்த நூலை அதுலேருந்து நீக்கிக்கலாம். ஒரே மாதிரியான, அதாவது மல்லிகைனா மல்லிகையே இருந்தால் ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஸ்மெல் தெரியும். கலந்து போடாமல் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு பூனா ஒரு பூ மட்டும் எடுத்துக்குங்க. இப்போ இதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
அடுப்பு துடைக்க, ஃப்ரிட்ஜ் துடைக்க, கதவு துடைக்க, ஜன்னலை துடைக்க இனி கஷ்டப்படவே வேண்டாம். சும்மா ஸ்ப்ரே பண்ணுங்க, சுத்தமாக்குங்க. ASK Jhansi multi cleaner.
இப்போ நான் ஒரு அலுமினியத்தில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். அலுமினியம், சில்வர் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி உயரமாக இந்த மாதிரி வட்ட வடிவத்தில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்துக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக இதை வந்து தலைகீழ கவிழ்த்து போடுறேன். கவிழ்த்து போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து இந்த பூக்களை எடுத்து சுற்றி நான் போடுறேன். இந்த பூக்கள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சுமாராக பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி.
இதுக்கு மேலே நமக்கான பர்ஃப்யூம் கலெக்ட் ஆகிறதுக்காக இன்னொரு பாத்திரம் இதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நான் சின்னதாக வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணோம். எப்படி க்ளோஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணோம். இப்போ இந்த பாத்திரம் வச்சு க்ளோஸ் பண்ணும்போது இதோடைய கீழ்ப்பகுதி இந்த மாதிரியும் இப்படி இருக்கணும். இப்போ இதுலேயும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறதுக்கு அளவுலாம் இல்லை, சும்மா ஒரு அரைவாசிக்கு இப்படி வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு ஆன் பண்ணுறேன். ஒரு 1/4 மணி நேரம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்போதே நல்லா குப்புன்னு ஒரு பர்ஃப்யூம் வாசம் அடிக்குது. நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி நிற்கிது பாருங்கள். இந்த தண்ணியை வெளியே எடுத்துக்கலாம் அப்படியே. இப்போ இந்த தண்ணி நல்லா ஆவியாக புகை புகையாக வருது. ஸோ எப்போவுமே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நான் வந்து உடனடியாக திறந்துட்டேன். 1/4 மணி நேரம் விட்டீங்க அப்படின்னா அந்த சூடு கொஞ்சம் குறைஞ்சிரும். இல்லை அப்படின்னா இந்த ஆவி போகும்போது அதில் இருக்க வாசனையும் கொஞ்சம் குறைஞ்சிரும். அந்த ஆவி கூட சேர்ந்து அந்த வாசனை போயிடும். இப்போ நான் இதை வந்து முகந்து பார்த்தேன். நல்ல ஒரு மல்லிப்பூ மனம், செம்ம வாசமாக இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் பர்ஃப்யூமா அப்படின்னா இதுதாங்க பர்ஃப்யூமோடைய பேஸ். பொதுவாக வந்து இப்படி தான் வந்து பர்ஃப்யூம் தயாரிப்பாங்க. பட் நம்ம வந்து பர்ஃப்யூம் அப்படின்னு இதை தயாரிக்கணும்னா இதில் வந்து ஆல்கஹால் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணும். அந்த ஐசோப்ரோஃபைல் ஆல்கஹால் அல்லது வந்துட்டு எத்தனால் மாதிரி சில ஆல்கஹால் வெரைட்டிஸ் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணோன்னா அது வந்து பர்ஃப்யூம், ரியல் பர்ஃப்யூம். ஆனால் நம்ம அப்படி ஆட் பண்ணாமல் இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம ஷாம்புலாம் செய்கிறோம்ல, அந்த ஷாம்புவோடைய பேஸுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணலாம். வந்து ஏதாவது ஃபேஸ் பேக்கு, காஸ்மெட்டிக்ஸு இந்த மாதிரிலாம் நம்ம செய்யும்போது ஆர்டிஃபிஷியலாக அது வந்து ஒரு ஃப்ளேவரிங் கொடுக்காம இந்த மாதிரி இதுக்கு வந்து hydrosol அப்படின்னு பேர். இந்த hydrosol வச்சு நம்ம வந்து மேக் பண்ணி நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எந்த ஃப்ளேவரிங்கும் கொடுக்க வேண்டியதில்லை. ரொம்ப நேச்சுரல் மெத்தட். கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு, ஏன்னா நம்ம பூக்களுடைய அளவு கொஞ்சம் தான், அதனால் கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. மறுபடியும் மறுபடியும் நம்ம வச்சு எத்தனை டைம் வேணால் இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வச்சது அப்படியே தான் இருக்குது. உள்ளே அந்த தண்ணி ஊற்றுனது, அந்த பூ எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இது வந்து வேத்த தண்ணி உழுகுது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உழுகக்கூடிய தண்ணி தான் நமக்கு பர்ஃப்யூமாக இருக்குது. ஆக்சுவலாக நான் 15 மினிட்ஸில் எடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா தயவு செஞ்சு 15 மினிட்ஸில் எடுக்காதீங்க, 30 மினிட்ஸ் விட்டுருங்க. 30 மினிட்ஸ் விடும்போது இந்த அளவு கூடுதோ இல்லையோ, இன்னும் கொஞ்சம் அளவு குறைஞ்சாலும் கூட இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டடாக இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இதோட வாசனையை அதிகப்படுத்த முடியாதா அப்படின்னா அதிகப்படுத்துறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் டைம் அதிகமாக விட்டு இந்த தண்ணியோடைய அளவை அது அப்படியே சுண்டி போன மாதிரி கொஞ்சம் தான் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டடாக கிடைக்கும். எனக்கு ஒரு ஷாம்பு ப்ரிப்பரேஷனுக்கு இது தேவைப்படுது, அதனால நான் ஒரு டம்ளரில் மாற்றி பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னா வெளியவே நீங்கள் வந்து கைப்படாமல் வச்சிட்டிங்க, அதேமாதிரி பாட்டிலும் நல்லா ஸ்டெரிலைஸ்டாக இருக்குது அப்படின்னா 6 months வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது.
இதை வச்சு எப்படி ஹெர்பல் ஷாம்பு பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ சீக்கிரமாக போடுறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.